எல்லாருக்கும் வணக்கங்க. KATRAL AZHAGU I A S ACADEMY வழங்கும் லாஸ்ட் மினிட் சீரீஸுங்க. ஸோ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹிஸ்ட்ரி இருக்குங்க. எல்லாருக்குமே இந்திய வரலாறு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிலபஸ் வந்து இருக்கும்.
மகாஜனபதாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டாபிக் வந்து இருக்குங்க. ஸோ இது ஓல்டு சிலபஸ், இப்போ வந்து மாற்றிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடிலாம் கொஷின்ஸ் வந்து வந்திருக்கு. ஸோ அதனால தான் இதையும் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
ஸோ இந்த டாப்பிக்கில் பதினாறு மகாஜனபதாஸ் இருப்பாங்க. ஸோ அவங்களோட கேபிட்டலும் வந்து கொடுத்துருப்பாங்க. இதை நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதிலேருந்து எப்படி கொஷின் வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதிலேருந்து மேட்ச் the ஃபாலோயிங்கில் வந்து கொஷின் கேட்பாங்க. எந்த மகாஜனபதாஸ்க்கு எந்த கேபிட்டல் இருக்குன்னு மேட்ச் பண்ணு, ஸோ அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. ஸோ இந்த மேட்ச் the following attend பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா இதில் டைனாசிட்டிஸ் வந்து உண்டுங்க. ஸோ அந்த டைனாசிட்டியிலேருந்து கிங்ஸை பற்றின கொஷின்ஸ் வந்து வரும். இதை தாண்டி ஸ்டேட்மெண்ட்ஸில் வந்து கேட்பாங்க. ஸோ இந்த மூணு இது வந்து ப்ரீ பிஒய்க்யூவில் கேட்டிருக்காங்க. மகாஜனபதாஸ் வந்து ரிவரை வச்சு கனெக்ட் பண்ணி கேட்பாங்க. ஸோ இந்த எந்த ஏரியாவில் எந்தெந்த ரிவர் வந்து ஓடுது அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. அதோட கேபிட்டல் எப்படி இருந்தது, எது பவர்ஃபுல்லானது, பதினாறில் எது வந்து பவர்ஃபுல்லாக இருந்தது, எது வந்து வீக்காக இருந்தது, ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் வந்து வரும். ஸோ அதனால் இந்த டாபிக் நான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட்டுங்க. ஸோ இந்த பிடிஎஃப்ஸ் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டு கீழே ஒரு லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக குரூப் வந்துடுவீங்க. ஸோ அந்த குரூப் வந்துட்டு நீங்கள் வந்து எல்எம்எஸ் பிடிஎஃப் தேவைப்பட்டுச்சுன்னா எல்எம்எஸ்ன்னு டைப் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா பிடிஎஃபுமே வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இல்லை எனக்கு வந்து ஃப்ரீ டெஸ்ட் வந்து போடணும் ப்ரோ, அதை அட்டன் பண்ணணும் எப்படி அப்படின்னீங்கன்னா அதே குரூப்லேயே நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்து டெய்லி டெஸ்ட் பிடிஎஃப்ஸ் வந்து போட்டுட்ருப்போம். இதுக்கு முன்னாடி போட்டதுனா உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் வராததுனால நீங்கள் வந்து பர்சனலாக டெக்ஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா எல்லா பிடிஎஃப்ஸையும் அதோட ஆன்சர்ஸையும் வந்து இது வரைக்கும் என்னென்னா பதினேழு நாள் இல்லை பதினெட்டு நாள் போயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து திருப்பி உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணிடுவோங்க. ஸோ அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை தாண்டி வந்து கியூ பேங்க் மெட்டீரியல் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ அந்த வந்து நல்லாவே வந்து போய்கிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து வாங்கியிருக்கீங்க. ஸோ அந்த கியூ பேங்க் மெட்டீரியல் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கும் நான் வந்து குரூப்பில் கொடுத்துருக்கேங்க. ஸோ அந்த குரூப்போட லிங்க் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம சேனல்லேருந்து யாராச்சும் ஒருத்தர் உங்கள்கிட்ட அப்ரோச் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் உங்களோட அட்ரஸ் கொடுத்தீங்க அப்படின்னா ரெண்டு நாளில் கொரியரில் வீட்டுக்கு வந்து வந்துருங்க. ஸோ இப்போ நம்ம செய்யுளுக்கு உண்டான கியூ பேங்க் தாங்க கொடுத்துட்ருக்கோம். ஸோ நாளைக்கு நம்ம வந்து ஒரு நியூ கியூ பேங்க் வந்து ரிலீஸ் பண்ணுறோங்க. ஸோ அது என்ன அப்படின்னா சிக்ஸ்த்லேருந்து டென்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்கக்கூடிய எல்லா பொதுத்தமிழில் இருக்கக்கூடிய துணைப்பாடம் மற்றும் லெசன் இருக்கும்லாங்க, உரைநடையும் துணைப்பாடமும் இருக்கும். நம்ம செய்யுளுக்கு தனியாக கான்சன்ட்ரேட் பண்ணி கியூ பேங்க் வந்து விட்டுட்டோம். இப்போ லெசன்ஸ் இருக்குல்ல, ஸோ லெசன்ஸும் உரை துணைப்பாடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, லெசன்ஸை உரைநடைன்னு சொல்லுவோம். ஸோ இந்த ரெண்டுத்துக்கும் அதுலேருந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்கறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ அது எல்லாத்தையுமே வந்து சிக்ஸ்த்லேருந்து டென்த் வரைக்கும் லைன் பை லைனாக நம்ம வந்து கியூ பேங்க் வந்து ரெடி பண்ணி நாளைக்கு அதோட ரிலீஸ் வந்து இருக்குங்க. ஸோ நாளைக்கு வந்து நம்ம அதை பற்றினா நான் வந்து வீடியோவில் மேக் பண்ணி உங்களுக்கு நான் இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்குறேங்க. ஸோ இப்போதைக்கு இந்த கியூ பேங்க் நம்மக்கிட்ட தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து சே வாங்கிக்கலாங்க. அதுக்கு குரூப் லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன், கமெண்ட்லேயும் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். தேவைப்பட்டால் ஜாயின் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. ஸோ ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மகாஜனபதாஸ். ஸோ நான் உங்களுக்கு மேப்போட எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. ஸோ இந்த மகாஜனபதாஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த லைன், ஸோ இதுக்குள்ளே தாங்க இவங்க வந்து இருக்காங்க. இந்த பதினாறு மகாஜனபதங்களும் ஸோ இதுக்குள்ளே தான் வந்து இருக்கிறாங்க. ஸோ இந்த குருவிலேருந்து ஆரம்பித்து குரு, பாஞ்சாலா, கோசலா, சுரசேனா, அப்புறம் மத்ஸ்யா, வத்சா, அவந்தி, செடி, காசி, மல்லா, கோசலா, அப்புறம் வாஜி, மகதா, அங்கா. ஸோ இவங்க எல்லாருமே வந்து மகாஜனபதாசுங்க, பதினாறு பேர் இருப்பாங்க. ஸோ இதில் நான் வந்து தமிழில் எடுத்துகிட்டு வரல. ஸோ ஏன் அப்படின்னா இதில் வந்து தமிழ்லையும் ஒரே நேம், ஸோ இங்கிலீஷ்லேயும் தமிழ்லையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வேர்ட்ஸ் ஞாபகம் வச்சுக்கிட்டாலே நீங்கள் வந்து மேத்ஸ் ஃபாலோயிங் வந்து நீங்கள் போட்டு போயிடலாங்க. ஸோ அதனால தான் நான் வந்து தமிழில் எடுத்து வரல. ஸோ வாங்க அங்கா, ஃபஸ்ட்டு அங்காக்கு சம்பா, சில பேர் கம்பா அப்படின்னு சொல்லுவோம். இதாங்க கேபிட்டல் அங்காக்கு. அதே மகதாக்கு ராஜ்கிரிஹா. ஸோ இந்த ராஜ்கிரிஹாலாம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எங்கே இருக்குது எங்கே இருக்குது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் கொஸ்டின் கேட்ட கொஸ்டின் இது. ராஜ்கிரிஹா அதோட லொக்கேஷன் கேட்டிருப்பாங்க. ஸோ மகதாக்கு ராஜ்கிரிஹா. ஸோ அடுத்து வாஜி, வாஜிக்கு வைஷாலி, வைஷாலி தான் வாஜியோட கேபிட்டல். அடுத்து மல்லா, மல்லாக்கு குஷிநகர். ஸோ நீங்கள் இதை மேப்பில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் மல்லா. ஸோ மல்லாக்கு குஷிநகர். பாஞ்சாலா எங்கே இருக்குன்னு பார்த்துக்கோங்க. பாஞ்சாலா. குரு பாருங்கள் எங்கே இருக்குன்னு. ஓகே, அடுத்து காசி. ஸோ காசிக்கு வந்து காசி தாங்க கேபிட்டலு. ஸோ காசி அப்படின்னு சொல்லக்கூடிய மகாஜனபதாக்கு காசி தான் வந்து கேபிட்டல். அடுத்து வத்சா. ஸோ வத்சாக்கு கௌஷம்பி அப்படின்னு சொல்லுவோம், கௌஷம்பி அப்படின்னு சொல்லுவாங்க தமிழில். ஸோ அதாங்க கேபிட்டல். கோசலாக்கு வந்து ஸ்ரவஸ்தி அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம், ஷரவஸ்தி அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க. ஸோ கோசலாக்கு வந்து ஸ்ரவஸ்தி. ஸோ அதுதான் கேபிட்டல். அடுத்து செடிக்கு சுக்திமதி, சுக்திமதி அப்படிங்கிற ஒரு இடம் தான் வந்து கேபிட்டல். பாஞ்சாலா இருக்குல்லாங்க, பாஞ்சாலா. ஸோ பாஞ்சாலாக்கு வந்து அஹிச்சத்ரா, அஹிச்சத்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேபிட்டல் இருக்குங்க. அடுத்து சுரசேனாக்கு மதுரா. ஸோ மதுரா வந்து ஃபேமஸான இடம். சுரசேனாக்கு மதுரா. அடுத்து குரு, குரு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மகாஜனபதாக்கு ஹஸ்தினாபூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேபிட்டல் இருக்குங்க. கம்போஜாக்கு வந்து புஷ்கலாவதி, புஷ்கலாவதின்னு சொல்லுவோம், இல்லை புஷ்கலாவதின்னு சொல்லுவோம். ஸோ அதான் கேபிட்டல். காந்தாராக்கு வந்து தக்ஷசீலா. ஸோ டாக்ஸிலான்னு சொல்லுவோம், தக்ஷசீலம் அப்படின்னு சொல்லுவாங்க தமிழில். ஸோ காந்தாராக்கு வந்து தக்ஷசீலா. அடு அதே மத்ஸ்யா. ஸோ மத்ஸ்யாவுக்கு வந்து விராத் நகர், விராத் நகர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேபிட்டல் இருக்குங்க. அவந்திக்கு உஜ்ஜயினி. ஸோ அவந்தி அப்படின்னாலே உஜ்ஜயினி. அதே அஸ்மகா. ஸோ அஸ்மகா அப்படின்னு சொன்னால் பொட்டாலி இல்லை பொட்டாலி அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ அஸ்மகா. ஸோ இவ்வளோ தாங்க பதினாறு மகாஜனபதங்கள். ஓகே, மேப்பையும் ஒரு தடவை வேணால் பார்த்துக்கோங்க. ஓகேங்க, அடுத்து இந்த டைனாசிட்டி நான் சொன்னேன்ல, கிங்கு டைனாசிட்டி வந்து இருப்பாங்க. ஸோ இந்த டைனாசிட்டி இல்லை ரூலர்ஸ் அதை பற்றி நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ மகதா அப்படின்னாலே மகாஜனபதா. ஸோ மகதா டை மகா மகதாவில் தாங்க மெயினாக இந்த டைனாசிட்டிஸ்லாம் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதில் ஃபஸ்ட்டு வந்து Haryanka dynasty, Shishunaga dynasty, Nanda dynasty. So இவங்க ப்ராமினெண்ட்டாக இருப்பாங்கங்க. ஃபஸ்ட்டு இந்த ஹரியன்கா டைனாசிட்டி வந்து பார்த்துடலாம். ஸோ இந்த இயர்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த இயர்லாம் நீங்கள் மனப்பாடம் பண்ணணும்னு தேவையில்லைங்க. டைனாசிட்டி அண்டு கிங்கோட அந்த க்ரொனாலஜிக்கல் ஆர்டர்லேருந்து கொஷின் வந்து வருதுங்க. ஸோ கீழேருந்து மேற்படி வந்து யார் வந்து ரூல் பண்ணால், இல்லை மேலே இருந்து ஃபஸ்ட் யார் வந்தால் லாஸ்ட் யார் வந்தால் அந்த மாதிரி அடுக்குக அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா டேரெக்டாகவே மேட்ச் ஃபாலோயிங்கில் வந்து வரும். ஸோ அதனால் நீங்கள் வந்து இயர் வந்து ஞாபகம் வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போது அதனால் வாங்க நம்ம பார்க்கலாம். ஹரியன்கா டைனாசிட்டி அப்படின்னாலே ஃபஸ்ட்டு வர்றது பிம் பிம்பிசாரா. ஸோ பிம்பிசாரா அப்படின்னு ஒரு மன்னர் வந்து வருவார். அவரோட அடுத்து அஜடசத்ரு, அஜடசத்ருக்கு அடுத்து உதயன். ஸோ உதயன்.
ஸோ இவங்க இந்த கிங்ஸு, இதில் வரக்கூடிய சில கிங்ஸ் எல்லாம் கூட புத்திசம் கூட வந்து தொடர்பு உண்டுங்க. ஸோ அதை நம்ம வந்து புத்திசமோட எல்எம்எஸ்ல வந்து பார்ப்போம். எந்தெந்த கிங் வந்து இந்த புத்திஸ்ட் கவுன்சில்னு சொல்லுவோம் தெரியுமா, அந்த அதை வந்து நடத்தியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம அப்புறம் பார்ப்போம். இப்போதைக்கு கிங்கு அவங்களோட டைனாஸ்டி மட்டும் பார்த்துடலாம். ஸோ ஹரியன்கா டைனாஸ்டியில் பிம்பிசாரா, அஜரசத்ரு, உதாயின். ஓகே, அடுத்து ஷிஷ்நாக் டைனாஸ்டி. ஷிஷ்நாக்னாலே ஃபஸ்ட்டு ஷிஷ்நாக் அவர் தாங்க அந்த டைனாஸ்டியை ஆரம்பிப்பார். அடுத்து கால் அசோகா. ஸோ கால் அசோகா அப்படின்னு சொல்லக்கூடியவர் தாங்க சிஷுநாக் டைனாஸ்டியோட ரெண்டாவது ஆள். அடுத்து நந்தா. ஸோ நந்தா வருவார். நந்தா வந்து நந்தா டைனாஸ்டி வந்து தொடங்குவார். ஸோ மகா பத்மானந்தா அப்படிங்கிறவர் கிரேட்டஸ்ட் ரூலராக இருப்பார். லாஸ்ட் ரூலராக வந்து தனநந்தா அப்படிங்கிறவர் தான் நந்தா டைனாஸ்டியோட லாஸ்ட் ரூலர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை தாண்டி வந்து கொஷின்ஸ் வந்து வராதுங்க. ஓகே, அதனால தான் நான் வந்து சிம்பிளாக வந்து உங்களுக்கு நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. ஓகேங்க, நீங்கள் இது மட்டும் படித்தா போதுமா அப்படின்னு இல்லை. நீங்கள் வந்து நம்ம ஸ்டேட் போர்டு புக்ஸையும் கொஞ்சம் ஒரு ரவுண்டு வந்தீங்க அப்படின்னா ஸோ அதை அது அதுக்கான ஒரு ரிவிஷன் தாங்க இது. நீங்கள் அதை பார்த்துருந்தீங்க அப்படின்னா ஸோ அந்த பேரை சொல்லும் போதெல்லாம் ஓகே ஓகே இவர் டயத்தில் இந்த ஈவெண்ட்டு, இவர் டயத்தில் இந்த ஈவெண்ட்டு இப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு தான் இந்த எல்லாமே சீரீஸ் வந்து நம்ம மேக் பண்ணோம். இந்த கேபிட்டல் நீங்கள் படிச்சிட்டாங்க அவங்க கேபிட்டல் அதோட மகாஜனபதா அண்ட் அந்த கேபிட்டல் அதெல்லாம் நீங்கள் படிக்கணும். ப்ளஸ் நீங்கள் வந்து புக்கையும் ஒரு ரவுண்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த சீரீஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ ஓகேங்க, நெக்ஸ்டோட பார்ப்போம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க, படிங்க, பார்க்கலாங்க.